பண்ணும் பாய் அம்மா அப்படிங்கிறாங்க. ஓகே தம்பி, ஓகே தம்பி. லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு லைக்கு தான் காட்டுது தம்பி, ஒரு ரெண்டு லைக் சொல்கிறீங்க, டூ லைக். ஓகே ஓகே தம்பி. ம் அப்புறம் வாரேன் அம்மா. வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க. நீங்கள் எந்த ஊர்ல இருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறீங்க? தேனி, சூப்பர். தேனியிலேருந்து நிறையா பேர் நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. தமிழ் அழகன் அவங்க ஒரு டிவி சேனல் தமிழ் அழகன். நிறைய உறவுகள் தேனியிலேருந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் நிறையா தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ளவுஸ் Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் நிறையா தையல் தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம், பாருங்கள். தொடர்ந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம்.